கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான உடன் விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் இந்த நாளின் ஒரு புதிய மாதத்தின் துவக்க நாளுக்குள்ளாய் கடந்து வந்திருக்கிறோம். இந்த 9வது மாதத்தின் 30 நாட்களும் தேவ கிருபைக்குள்ளாய் ஆசீர்வதிக்கப்பட்டு இந்த 10வது மாதத்தின் முதலாவது நாளை காண்பதற்கு தேவன் நம்மை அழைத்த தயவிற்காய் ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த நாளின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. அன்பு பிள்ளைகளே, தேவ சமூகத்தில் இன்றைக்கு நாம் 10வது மாதத்தின் துவக்க நாளை ஆண்டவர் நம்முடைய கண்களுக்கு காண்பித்திருக்கிறார். இந்த வருடத்தில் 9 மாதங்கள் தேவனுடைய கிருபையினால் மீட்டெடுக்கப்பட்டு தேவனுடைய சத்திய வார்த்தைகளை நாம் தெரிந்து கொள்வதற்கு ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். இந்த நாளில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு கர்த்தர் நமக்கு வேண்டிய சகல ஆசீர்வாதங்களையும் அவர் கொடுக்கும்படியாய் தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்தி ஆண்டவருடைய கரத்துக்குள் நம்மை ஒப்புக் கொடுப்போம். இந்த புதன்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களோடு இந்த நாளை துவக்குவோம். இன்றைக்கு கணவன் மனைவிக்கு உள்ளான உறவுகள் எப்படிப்பட்டது என்பதை வேதம் நமக்கு சொல்லி இருக்கிறது. பொதுவாக இன்றைக்கு ஒரு கணவன் மனைவிக்குள்ளான பிரச்சனைகளை பார்க்கும்போது இன்றைக்கு பெண்கள்தான் அல்லது ஆண்கள்தான் ஒரு குடும்பத்திலே அன்பு காட்டக்கூடிய பிள்ளைகள் என்று ஆண்டவர் நியமித்து ஆணையும் பெண்ணையும் தனித்தனியே படைத்து ஒரே மாமிசமாக அவர்களை உருவாக்கி அவர்கள் இது முதல் தங்கள் தகப்பனையும் தங்கள் தாயையும் விட்டு அவர்கள் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள் என்று அங்கு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த சூழ்நிலை இன்றைக்கு இருக்கக்கூடிய குடும்பங்களிலே காணப்படுகிறதா என்றால் இல்லை. எப்படித்தான் இருந்தாலும் பெண் வீட்டார், பெண்ணினுடைய தகப்பனார் கணவனுடைய தகப்பனார், இந்த இரண்டு குடும்பத்தாரும் மாமன் மைத்துனர்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எப்படி அன்பு கூர்ந்து இருக்கிறார்கள் என்பதை இந்த உலகத்தில் நாம் அனுபவ ரீதியாக பார்த்திருக்கிறோம். அதை போலவே தங்கள் பிள்ளைகளையும் தங்கள் மகன்களையும் அந்த ஒற்றுமைக்குள்ளாக்க அவர்கள் முயற்சி எடுக்கிறார்களா என்றால் இல்லை. ஆனால் ஆண்டவர் எந்தவித உறவு இல்லாமல், எந்தவித தாயின் வயிற்றிலும் பிறக்காத ஒரு மனிதனை மண்ணினாலே உருவாக்கி அதே மனிதனுடைய எலும்பிலிருந்து ஒரு மனுஷியை உருவாக்கினார். ஏனென்றால் இவர்கள் எந்தவித மாமிச சம்பந்தம் இல்லாத பிறந்த பிள்ளைகள். இவர்கள் தேவ சமூகத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். ஆதியாகமம் 2:24 வாசிப்போம் என்றால், இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பாள், அவர்கள் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் 2:24. மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 19வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள் என்று அவர் சொன்னதையும் நீங்கள் வாசிக்கவில்லையா என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்படி என்றால் இன்றைக்குரிய செய்தி, ஒரு குடும்பத்தில் தலைவர் அதாவது கணவர், தலைவி அதாவது மனைவி, இவர்கள் இருவருமே இல்லற வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கு பெரும்பாலான மனைவியும் கணவர்களும் மனைவியோடு கணவனோடு இசைந்து வாழுகிற ஒரு அனுபவத்தை பெற்றிருக்கிறார்களா என்றால், வேதம் அதற்கேற்ற வழிமுறைகளை எப்படி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது? எந்த சூழ்நிலையிலும் கணவன் மனைவி எப்படி திருமண ஒப்பந்தத்திலே மரணம் நம்மை பிரிக்கும் வரை என்று அந்த சொல்லுக்கு, அந்த கட்டளைக்கு தலை அசைக்கிறோமோ, சம்மதம் தெரிவிக்கிறோமோ, அதை போல திருமணம் பிரிக்கப்படாத ஒன்று. தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன் என்று வேதம் சொல்லுவதை நாம் வாசித்திருக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, தேவ சமூகத்தில் வந்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரோடும் அவருடைய கிருபையின் ஜீவிதத்திலே அந்த பிள்ளைகள் எப்படி தங்களை ஆண்டவருக்கென்று தங்களை அர்ப்பணிக்கிறார்கள் என்பதை யோசித்து பார்த்தால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை எல்லா நிலைகளிலுமே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை எப்படி இருக்கிறது என்றால், அன்பு தேவனுடைய பிள்ளைகள், நாம் தேவனுக்குள் வாழ்ந்து வருகிற காலங்களின் நியமங்கள் எப்படி இருக்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், மனிதன் இன்றைக்கு அந்த பிணைப்பிலிருந்து தங்களை மாற்றிக்கொண்டு அநேக கணவர்மார்கள் அநேக மனைவிமார்கள் இல்லற வாழ்க்கையை முறிப்பதற்கு வகை தேடி கொண்டிருக்கிறார்கள். அங்கு வழக்காடு மன்றத்தில் சென்று விடுதலை பத்திரம் வேண்டும் என்று சொல்லி, அதாவது விவாகரத்து வேண்டும் என்று சொல்லி வழக்காடு மன்றங்களில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இதற்கு வேதம் ஒத்துப்போகிறதா என்றால் இல்லை. வேதாகமத்தில் ஆண்டவர் ஒரு கணவனோ அல்லது ஒரு மனைவியோ தன்னுடைய கணவரையோ அல்லது மனைவியோ விட்டு பிரிந்து வாழ வேண்டுமென்றால் அவர் சொல்லுகிற ஒரே ஒரு காரணம் என்னவென்றால், மத்தேயு 5வது அதிகாரம் 22வது வசனத்திலே நாம் வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், மன்னிக்கவும், மத்தேயு 5வது அதிகாரம் 32வது வசனம், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வேசித்தன முகாந்தரத்தினால் ஒழிய தன் மனைவியை தள்ளிவிடுகிறவன் அவளை விபச்சாரம் செய்ய பண்ணுகிறவனாய் இருப்பான். அப்படி தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான். அன்பு பிள்ளைகளே, ஒரு கணவன் மனைவி பிரிந்து வாழ வேண்டும் என்று பிரிந்திருக்க வேண்டும் என்று ஒரு மனைவியோ அல்லது ஒரு கணவனோ தன்னுடைய கணவனையோ தன்னுடைய மனைவியையோ விவாகரத்து செய்கிறான் என்று சொன்னால் இருவருக்கும் ஒரே ஒரு காரணம்தான் இருக்க வேண்டும். என்ன காரணம்? கணவனானவன் வேறொரு பெண்ணோடு தொடர்பு வைத்திருந்தால், மனைவியானவள் வேறொரு ஆணோடு தொடர்பு வைத்திருந்தால் என்றால், இது நிரூபிக்கப்பட்டால் அவர்கள் ஒருவருக்கொரு விவாகரத்து செய்து கொள்ளலாம். இதை தவிர வேறு எந்த காரணங்களும் இருக்கக்கூடாது. ஆனால் அதில் ஒரு நிபந்தனை என்னவென்றால், அப்படி பிரிந்து செல்லுகிற கணவனோ மனைவியோ வேறொரு பெண்ணோடோ வேறொரு ஆணோடோ திருமணம் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அந்த கணவனும் அந்த மனைவியும் அவர்கள் விபச்சாரம் செய்வதற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளை, சற்று யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் இந்த வார்த்தைகளை எப்படி தனக்கு நியமித்து கொடுக்கிறார் என்பதை நாம் சற்று யோசிப்போம். மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 19வது அதிகாரம் 9வது வசனம் சொல்லுகிறது, ஆதலால் எவனாகிலும் தன் மனைவி வேசித்தனம் செய்தது நிமித்தமே அன்றி அவளை தள்ளிவிட்டு வேறொருவத்தை விவாகம் பண்ணினால் அவன் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான். தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு மனைவியை தன் கணவன் விவாகரத்து செய்ய வேண்டும் என்று விரும்பினால் அவள் விபச்சாரம் செய்தால் மட்டுமே அவளை விவாகரத்து செய்ய வேண்டும். அப்படி அவள் செய்யவில்லை என்றால், அப்படி விபச்சாரம் செய்தால் அவள் அந்த செய்த விவாகரத்து பண்ணிவிட்டால் அந்த விவாகரத்து பண்ணி கொண்ட பெண்ணும் வேறொரு ஆணோடு விவாகம் பண்ணக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. அதே போல ஆணுக்கும் மனைவியிடத்தில் விளங்கி வந்தவன் வேறொரு பெண்ணோடு விவாகரத்து, அதாவது திருமணம் செய்யக்கூடாது. வேறு எந்த காரணத்தினாலும் மனைவியோ கணவனோ பிரிந்து இருக்கக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதற்கு முக்கிய அடிப்படை காரணம் என்னவென்றால், இன்றைக்கு ஏதாவது வீட்டில் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சிறு பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, அந்த பிரச்சனையை வைத்துக்கொண்டு விவாகரத்து செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆணும் சரி பெண்ணும் சரி. அன்பு பிள்ளைகளே, ஒன்றை நான் அழுத்தமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு பெண் தன்னுடைய கணவனை விட்டு பிரிந்து சென்று விட்டால் அவள் திருமணமாகாமல் இருந்தால் பரவாயில்லை, திருமணமான பெண் தன் கணவரை விட்டு பிரிந்து சென்று விட்டால் அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை அவளே கெடுத்து கொள்கிறாள் என்று அர்த்தம். திருமணமான பெண் கணவன் உயிரோடு இருக்கும்போது தனிமையில் வாழ்வது அந்த பெண்ணுக்கு மிகுந்த பாரம், பெரிய கஷ்டம். சில குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில சம்பவங்கள் கணவன் மனைவியை பிரிந்து செல்வதற்கு வழிவகுக்கும் என்றால் அவர்கள் தகுந்த ஆலோசனையை பெற்றுக்கொள்ளவில்லை, தகுந்த அன்பை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்ளவில்லை என்றுதான் வேதம் சொல்லுகிறது. அது கணவனானாலும் சரி, மனைவியானாலும் சரி. இதில் இன்னொரு ஆச்சரியம் என்னவென்றால், சில குடும்பங்களில் கணவன் மனைவியை அடித்து விட்டாலோ அல்லது மனைவியானவள் கணவனை துன்புறுத்தி விட்டாலோ அன்பு காட்டாவிட்டாலோ அவர்கள் பிரிந்து செல்வது அந்த குடும்பத்தின் பெற்றோர்களே பிரிய சொல்லி, அதாவது தூண்டுவது இந்த உலகத்தில் இப்பொழுது சரளமாக நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். தயவு கூர்ந்து எனக்கு அன்பான தேவ பிள்ளைகள், அந்த இணக்கத்திற்கு நீங்கள் ஒன்றும் உங்களை ஒப்பு கொடுக்க கூடாது என்று நான் உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். ஏனென்றால் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன என்றால், எந்த சூழ்நிலையிலும் தேவ சமூகத்தில் வாழ்கிற ஒரு கணவனோ ஒரு மனைவியோ எப்படி வாழ வேண்டும் என்பதை சற்று யோசித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் நீ மனைவியோடே கட்டப்பட்டிருந்தால் கட்டு அவிழ்ப்பதற்கு வகை தேடாதே, மனைவி இல்லாதவனாய் இருந்தால் மனைவியை தேடாதே. 1 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 27வது வசனம் சொல்லுகிறது, நீ மனைவியோடு கட்டப்பட்டிருந்தால் மனைவியை கட்டவிழ்ப்பதற்கு நீ தேடாதே, மனைவி இல்லாதவளாய் இருந்தால் நீ மனைவி வேண்டும் என்று தேடாதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலும் மனைவியானவள் தன் புருஷன் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் பிரமாணத்தினால் கட்டப்பட்டு இருக்கிறாள். ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மனைவியானவள் தன் பிரமாணத்தினால் கணவனுக்குள் கட்டப்பட்டு இருக்கிறார்.
ஆனாலும் ஒரு பெண் அப்படி இருக்கலாகாது. அவள் எந்த நிலையிலும் ஒரு ஆண் துணை இல்லாமல் வாழ முடியாது. பிள்ளை பேறு பாக்கியங்கள் பெற்றதற்கு பின்பு சில பெண்கள் பிள்ளையை கூட தங்கள் வீட்டிற்கு எடுத்து சென்று நானே வளர்க்கிறேன் என்று சொல்லி வழக்காடு மன்றத்தில் வாங்கி சென்று விடுகிறார்கள். அவர்களுடைய நிலைமைகளை நாம் கடைசி காலத்தில் வரை பார்ப்போம் என்றால் எப்படி இருக்கிறது? எத்தனையோ பிள்ளைகளை நான் பார்த்திருக்கிறேன். திருமணமான பிள்ளைகள் கணவரை விட்டு பிரிந்துவிட்டு மகனை தன்னிடத்தில் அழைத்து கொண்டு வந்து பின்பு அவர்கள் தனித்து வாழ முடியாமல் மறுமணம் செய்து கொண்டிருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். அது என்ன ஒரு அவல நிலை! அதுவும் அன்பு பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்க்க வேண்டும். திருமணம் என்பது வேதாகமத்தில் பரிசுத்தமானது. விவாக மஞ்சத்தை நீ அசுசிப்படுத்தாதே என்றுதான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். விவாகம் யாவருக்கும் பரிசுத்தமானது என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அதை ஒரு கேலிக்கூத்து போல 2 மனைவி 3 மனைவி என்று வைத்து கொண்டிருக்கிறோம். நேரம், அதாவது நமக்கு எப்பொழுதெல்லாம் சமயம் வாய்க்கிறதோ அப்பொழுதெல்லாம் விவாகரத்து செய்து கொள்ளலாம் என்ற மனப்பான்மை இன்றைக்கு அப்படியே வளர்ந்து கொண்டே போகிறதை நாம் பார்க்கிறோம். இதற்கு வேதாகமம் ஒரு ஆலோசனை சொல்லுகிறது. பெண்கள் எல்லாவற்றிலும் கணவர்களை தங்கள் கைக்குள் போட்டுக்கொள்ள வேண்டும். கிராமங்களில் சொல்லுவாங்க இல்லையா, புருஷன் அவன் கைக்குள்ளே போட்டு வச்சுக்கோ அப்படின்னு. அதே போல மனைவியானவள் தன்னுடைய கணவருக்கு எல்லா நிலைகளிலும் கணவரை விட்டு பிரிந்து செல்லக்கூடாத அனுபவத்திற்கு அளவுக்கு மனைவி கணவரை தங்கள் கைகளில் வைத்து கொள்ள வேண்டும். அதாவது அவ்வளவு அன்பு காட்ட வேண்டும். மனைவியும் தன்னை விட்டு பிரிந்து செல்லக்கூடாது என்கின்ற ஒரு அக்கறையை கணவனும் கொள்ள வேண்டும். அப்படி இல்லாத வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்காது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மனைவியானவள் தன் சுய சரீரத்திற்கு அதிகாரி அல்ல, புருஷனே அதிகாரி. அதை போல புருஷனும் தன் சுய சரீரத்திற்கு அதிகாரி அல்ல, மனைவியே அதற்கு அதிகாரி. அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை 1 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 4வது வசனத்தில் இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. புருஷன் தன் மனைவிக்கு செய்யக்கூடிய கடமைகளை செய்ய கடவன், அப்படியே மனைவியும் தன் புருஷனுக்கு செய்ய கடவள். 1 கொரிந்தியர் 7:3 சொல்லப்பட்டிருக்கிறது.
நீங்கள் பிரிந்து வாழ வேண்டும் என்று விரும்பினால் உங்களுக்குள் விரதத்துவம், நீங்கள் ஜெபித்து ஆண்டவருக்குள் இருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் நினைத்தால் மட்டுமே உங்கள் இருவருடைய சம்மதத்தின் பேரிலேயே பிரிந்து வாழ வேண்டுமே தவிர வேறு எந்த காலத்திலும் கணவன் மனைவியோ மனைவி கணவனையோ விட்டு பிரிந்திருக்கக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி பிரிந்து வாழும்போது அவர்களுக்குள் அன்பின் வாழ்க்கை அவர்களுக்குள்ளே குறைந்து கொண்டே போவதை நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்தை பார்க்கிறோம். இந்த உலகமே நமக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கிறது. அதை ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அது எப்பொழுது உலகத்தில் நடக்கிறது. உலகத்தை பார்த்து நாம் இன்னும் கற்றுக்கொள்ளவில்லை. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, விவாகம் பண்ணினவன் ஒரு பெண் தன் புருஷனுக்கு எப்படி பிரியமாய் இருக்கலாம் என்று உலகத்துக்குரியவைகளை குறித்து கவலைப்படுகிறார். ஒரு கணவன் தன் மனைவியை எப்படியெல்லாம் பிரியமாய் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவன் கவலைப்படுகிறான். இருவருக்குரிய கவலையும் ஒன்றாகத்தான் இருந்தாலும் பிரச்சனை என்று வரும்போது நான் பெரியவளா நீ பெரியவனா என்கின்ற அங்கு வாக்குவாதம் வரும்போது அதில் பலவீனம் பிளவுபடுகிறது. பிளவுபடும் போது அந்த பலவீனத்திலே இருவரும் பிரியக்கூடிய ஒரு வாய்ப்பை சத்துரு உண்டாக்குகிறார். நாம் எல்லோரும் ஆண்டவரை தெய்வமாக கொண்டிருக்கிற பிள்ளைகள். தேவன் நினைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன் என்றுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். பிரச்சனைகள் வரும், வந்தால்தான் அது குடும்பம். அந்த பிரச்சனைகளிலிருந்து நாம் நம்மை விடுவித்து காத்துக்கொள்ள வேண்டிய வழி சேர்ந்து வாழ்வது, மன்னிக்கக்கூடிய குணம், விட்டு கொடுக்கக்கூடிய குணம் மட்டுமே தவிர பிரிந்து போகுதல். இன்றைக்கு திடீரென்று அம்மா இந்த கணவனோடு என்னால் வாழ்க்கை நடத்த முடியாது என்று பெண் கோபித்து கொண்டு போய்விடுவாள். மனைவி அந்த பலவீனத்தை பெற்றிருப்பாள் என்று ஏதோ பெற்றோர்கள் நினைத்தாலும் கணவனும் சில நேரங்களில் மனைவியோடு இவளோடு நான் வாழ முடியாது என்று சொல்லி தன் வீட்டாரிடத்தில் போய் சொல்லக்கூடிய காலம் வரும். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இருவருமே கிறிஸ்துவனுடைய அன்பை புரியவில்லை. இதற்கு நான் கண்ட உபாயம் என்னவென்றால், அப்படி பிரிந்து போகக்கூடிய பிள்ளைகள் வேதத்தை சரியாக வாசிக்கவில்லை. எந்த ஒரு குடும்பம் வேதம் வாசிப்பதிலே தன்னை முழுமையுமாக அர்ப்பணித்திருக்கிறார்களோ அந்த குடும்பம் இந்த தேவ அன்பிலே நிலைத்திருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
வேதம் நாளொரு தினமும் பொழுதொரு மேனியுமாக நாம் வேதம் வாசிப்பதை ஒரு கடமையாக கொண்டு தேவ அன்பை அதில் நிமித்தம் நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம் என்பதை நினைத்திருந்தால் மட்டுமே இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த விவாகரத்துகள் குறையும். வேறு எந்த விதத்திலும் இந்த விவாகரத்துகள் குறையாது என்று நான் என்னுடைய அனுபவத்திலே கண்டிருக்கிறேன். அன்பு பிள்ளைகளே, எத்தனையோ பிள்ளைகள் சபை போதகராக இருக்கும்போது என்னிடத்தில் வந்து ஜெபிக்கும்படி கேட்டுக்கொள்வார்கள். அதில் பல குறைவுகள் தேவனுடைய வேதத்தை வாசிக்காத நிமித்தமே என்று நான் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி இருக்கிறேன். இன்றைக்குரிய இந்த சத்தியம், கணவன் மனைவியுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். பிரச்சனை வருகிறதா? ஆண்டவரை தேடுவோம். பிரச்சனை வராமல் இருக்க வேண்டும் என்றால் வேதத்தை தேடுவோம். இரண்டையுமே நாம் தேடவில்லை என்றால் பிரச்சனை நமக்கு வராமல் இருக்குமா? சத்துரு எளிதாக நம்முடைய வீட்டிற்குள், அவன் நம்ம வீட்டை விட்டு வெளியே போகவே மாட்டான், வீட்டிலேயே குடியிருப்பான். இந்த வீடு தான் நமக்கு ஏற்ற வீடு என்று அவன் நினைப்பான். என்னென்ன அவனால் நம்ம குடும்பத்திற்கு கேடு வரவழைக்க வேண்டுமோ, குடும்பத்தை ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து பிரிக்க வேண்டும் என்று நினைப்பானோ, அவ்வளவுக்கு அவ்வளவு பிரித்து விடுவான். எனவே எந்த சூழ்நிலையிலும் we should not give way to Satan. நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் சத்துருவுக்கு ஒரு வழி வகுக்க கூடாது. தேவன் இணைக்கத்தான் தேவன், அவர் பிரிப்பதற்கு தேவன் அல்ல. அன்பு பிள்ளைகளை, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் அனைவரும் இந்த பொதுவான செய்தியிலே நம்முடைய உற்றார் உறவினர்கள், நம்முடைய இணைஞ்சன பந்துக்கள், நம்முடைய அருக பக்கத்து வீட்டுக்காரர்கள், நமக்கு தெரிந்தவர்கள் யாராவது விபச்சார முகாந்தரத்தினால் ஒழிய பிரிந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு புத்தி சொல்லி ஆலோசனை சொல்லி அந்த பிரிந்த அந்த கணவனை மனைவியை மீண்டும் சேர்ப்பதற்கு நாம் நம்மை ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து நல்ல ஈவுகளினாலே நாங்கள் ஆண்டவருக்கு பிரியமான குடும்பமாக வாழ எங்களை நீர் படைத்தீர், ஒரே மாமிசமாக மாற்றினீர். தகப்பனையும் தாயையும் விட்டு மனைவியோடு இசைந்திருப்பாள் என்று சொல்லி இருக்கிறீர். அந்த இணைப்பு இப்பொழுது காலம் அதிகமாக அதிகமாக ஆண்டவரே பிரிந்து சென்று கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இது எந்த பலவீனத்தினால் உண்டானது என்று நாங்கள் ஆராய்ந்து பார்க்கும்போது, உம்முடைய சொல்லுக்கு கீழ்ப்படியாமை, கணவன் மனைவிக்கு கீழ்ப்படியாமை, மனைவி கணவனுக்கு கீழ்ப்படியாமை, விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை, பொறுமை இல்லாத குணங்கள், இவைகள்தான் இன்றைக்கு பிரிவினைகளுக்கு காரணம் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். அப்படி யாராவது ஆண்டவரே இருந்தால் எங்களால் அவர்களுக்கு ஆறுதலையும் தேறுதலையும் சொல்லி அந்த குடும்பங்களை இணைப்பதற்கு எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்தும். இந்த கூட்டத்தில் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு சமாதானம் சொல்வதற்கான ஞானத்தை தாரும். எல்லாம் வல்ல ஆண்டவர் வரும்போது பிரிந்திருக்கக்கூடிய அநேக கணவன் மனைவிகள் ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல குடும்பமாக மீண்டும் வாழ்க்கையை துவக்க அவர்களுக்கு பலத்தை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கேட்ட வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாய் இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.